கும்பம் மீனம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் எப்படியான பலன் மற்றும் பரிகாரங்கள் உங்களின் கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது, சூரியன், புதன் போன்றவற்றுடன் ஒப்பிட்டு உங்களின் குடும்பம், கல்வி, தொழில், பணம், நிதி, காதல் போன்ற சகலவற்றை, நோய் போன்றவற்றையும் பார்த்து கும்பம் மீனம் போன்ற ராசியினருக்கான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்ப்பதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது உங்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் இருக்க வீடியோக்களை அதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கலை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi Astrology YouTube channel. இதில் ஜாதகம் சம்பந்தமாக தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் சம்பந்தமான அனைத்து விதமான தோஷங்கள், நன்மை தீமைகள், லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான இருக்கும் கிரகங்களின் பலன்கள் போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம். உங்களோட ஜாதகத்தில் லக் லக்னம் லானாண்டு இருக்கும், அதுலேருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை தடைகள் ஏற்படுறதுக்கான காரணங்கள், ஜாதக ரீதியான தோஷங்கள், செவ்வாய் தோஷத்திலேருந்து ராகேது தோஷம், நாகதோஷம், சகல தோஷங்கள், யோகங்கள், அரச தனியார் வேலைக்கான ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களின் காரணங்கள், அது மட்டுமில்லாமல் உங்களுக்கான யோகங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனைகள் தருபவை என்று சகலவற்றையும் பற்றி தனித்தனியாக வடிவாக போட்டுக்கிறேன். ராகு மற்றும் கேது பேச்சு, சனி பேச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பேச்சு பலனும் போட்டிருக்கிறேன். இருபத்தஞ்சாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனும் போட்டிருக்கிறேன். பாருங்க, அது இது Vasiragi Astrology YouTube சேனலில் போட்டுக்கிறேன். மாத ராசி பலன், டிசம்பர் மாத ராசி பலன் போட்டுட்டேன். இது வந்து மா ஜனவரி மாதம் தை மாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பம் மீனன் ராசிக்கான மாத ராசி பலன். ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம்னா வடிவா பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான பிரிவா போடுறது, நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துக்கு நீங்கள் கூற வேண்டிய மந்திர, வழிபட வேண்டிய கடவுள் போன்றவற்றையும் நான் போட்டிருக்கிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். சகல விதமான பேச்சு பலன்கள், குரு பேச்சு, ராகேது பேச்சு எல்லாத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த அது மட்டும் இல்லாமல் ஒற்று கேள்வி தெளிவான ஜாதகம் சம்பந்தமான கேள்விக்கு இலவசமாக இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற கொமானில், இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் எழுதி கேளுங்கள். மெசேஞ்சர்லையோ ஃபேஸ்புக்கிலையோ இல்லாட்டி என் ஃபோன் நம்பர்லையோ நான் இலவசமாக சொல்கிறேன். யூடியூப் சேனலில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் லைக் பண்ணுங்கள். கொமானில் எழுதி இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுதி கேளுங்கள். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விரிவாக வடிவாக பல கேள்விகள் கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி எழுதி வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். என் ஃபோன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் எடுக்க மாட்டேன்.
தொடர்ந்து பார்க்கலாம். இது கும்பம் மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் அமையப் போகின்றது என்பதை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. தொடர்ந்து பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் வீட்டில் தொழில் கிரகமான சனி இருப்பது உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். எனவே உங்கள் வேலையில் அழுத்தத்தையும் சவால்களையும் உருவாக்கும். உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பது உங்கள் படிப்பு தொடர்பான உயர்மட்ட செயல்திறனை உங்களால் அடைய முடியாது. முதல் வீட்டின் சனி உங்களை படிப்பில் சோம்பேறியாக மாற்றும். கும்பராசி அன்பர்களே, ஜென்மச்சனி, அதாவது ஏழரை சனியில ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கு. முதலாம் வீட்டு சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனி கட அதாவது ரெண்டாம் வீட்டு சனி ஆரம்பிக்கும் உங்களுக்கு கும்பராசிக்கு. மீனராசிக்கு இப்போ ஏழரை சனி முதலாவது சனி என்ன வேறு ஏழரை சனியில் பன்னெண்டாம் வீட்டு சனி நடந்து கொண்டிருக்கு. அதாவது முதல் கூறு நடக்குது. முதல் கூறு அதாவது செலவுஸ்தானம் நடக்குது. இப்போ இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட உங்களுக்கு ஜென்மச்சனி, அதாவது முதலாவது சனி முதல் வீட்டு சனி ஆரம்பிக்கும். கும்பராசிக்கு ரெண்டாம் வீட்டு சனி ஆரம்பிக்கும். சரி, அதோட கும்பராசிக்கு ரெண்டரை வருடம் முடிய ஜென் ஏழரை சனி முடியும். ஆனா மகர ராசிக்கு ஏழரை சனி முடிகின்றது. கும்ப மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்குகின்றது. சரி, அதெல்லாம் விரிவாக என்னென்ன மாறி தொடங்கினா என்னென்ன செய்ய போகுது, என்னென்ன பலன், எப்படியான பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்பதையெல்லாம் சனி பெயர்ச்சியை பற்றி நான் தனியாக போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் கும்பம் மீன ராசிக்கு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ கும்பராசிக்கு முதல் சனி, முதலாம் இடத்து சனி உங்களை படிப்பில் சோம்பேறியாக மாற்றும் ஜென்மச்சனி. உங்கள் குடும்ப உறுப்பினருடைய உயர் மதிப்புகளை பராமரிக்க அனைத்து குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் சரியான ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கும்பராசி என்பர்களே, யோசித்து கதையுங்கள், யோசித்து செயற்படுங்கள், திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் பேச்சிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகரிக்கும். சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய நான்காவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால், நான்காவது வீட்டில் குரு மே மாதம் வரைக்கும் அமர்ந்திருப்பார். நான்காம் வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் கும்பராசி என்பர்களே, காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற முடியாது. இதன் காரணமாக உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் துணையுடன் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில வாக்குவாதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் மே மாதம் வரைக்கும் இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் ஜனவரி மாதத்தில் கேது இருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே இந்த ஜனவரி மாதம் இந்த காலகட்டத்தில் குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் சீராக இருக்காது. இதன் காரணமாக ஜனவரி மாதம் தை மாதம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது மற்றும் தேவையற்ற கடமைகள் கூட ஏற்படலாம். இந்த ஜனவரி மாதம் தொண்டை தொற்று, கண் எரிச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் உங்களுக்கு வரம் கும்பராசி என்பர்களே. கண் எரிச்சல், உடல்நல பிரச்சனைகள், சோர்வுகள், மன உளைச்சல்கள், குடு தொழில் செய்யும் இடத்தில் தொல்லைகள், இடமாற்றங்கள், உங்களுக்கு பிடிக்காத இடமாற்றங்கள், மேலதிகாரிகளும் சக ஊழியர்களினாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். யோசித்து கதையுங்கள், யோசித்து செயற்படுங்கள். கும்பராசி அன்பர்களே, ஜென்மச்சனி முடிய வந்து பாதச்சனி ஆரம்பிக்க போகின்றது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதற்கு பிறகு எப்படியான பலன் அமையும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு வசிராஜி அஸ்ட்ராலஜியில பார்க்கலாம். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும் வேண்டாம். இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகன் ஜோதிடம் சேனல்ல சனி பயிற்சி பலன் போட்டுக்கிறேன். இதுலேயும் சனி பயிற்சி பலன் போட்டுக்கிறேன், சேர்த்து போட்டுக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கண்ணெரிச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது கும்பராசி என்பர்களை. உங்களுக்கான பரிகாரம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசா பாராயணம் செய்யவும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கும்பராசி என்பவர்களே சனி சாலிசாவை பாராயணம் செய்யவும். அது தெரியாதவர்கள் சனிக்கிழமையில் முதியோர் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தல், காகம் போன்ற உயிரினங்களுக்கு அன்னமிடுதல், உயிரினங்களுக்கு தானியம் வழங்குதல், எறும்புக்கு அரிசி மா சீனி போன்றவற்றை போடுவது போன்றன, காகத்துக்கு அன்னமிடுதல். அது மட்டுமில்லாமல் கல்வி கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கஷ்டத்தினால் கல்வி கற்க முடியாமல் கஷ்டப்படும் மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உபகரணங்களை வாங்கி கொடுத்தல், கல்வி கற்க ஊக்கப்படுத்தல், கல்வி கற்பித்தல். அது மட்டுமில்லாமல் சனிக்கிழமை விரதம் இருத்தல் போன்றன உங்களுக்கு நாவல் பூ கொண்டு போய் அர்ச்சனை செய்தல் போன்றன உங்களுக்கு நன்மை தரும். கும்பராசிக்காரர்களுக்கும் சரி மீனராசிக்காரர்களுக்கும் சரி இந்த பரிகாரம் பொருந்தும். தொடர்ந்து பார்க்கலாம் மீனராசிக்கு எப்படியான பலன்கள் அமையப் போகின்றது ஜனவரி மாதம் ஆண்டு.
மீனராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருப்பதால் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். ஜனவரி மாதம் உங்கள் நீங்கள் உங்கள் தொழிலில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஏனெனில் உங்கள் வேலையில் எதிர்பார்த்த நன்மைகள் மற்றும் திருப்தியை பெற முடியாது. மூன்றாம் வீட்டில் சுபக்கிரகமான குரு இருப்பது உங்கள் படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சியை நீங்கள் காண முடியாது. குருவும் உங்களுக்கு சாதகமாக இல்லை, சனியும் சாதகமாக இல்லை. மூன்றாம் வீட்டு குரு நாலாம் வீட்டுக்கு செல்லுவார் மே மாதத்துக்கு பிறகுதான். அது எப்படி இருக்குமென்று பேர்ந்து நான் போடுவேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சனி வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து சனி இப்போ ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கின்றது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு ஜென்மச்சனியாக முதலாம் வீட்டு சனியாக மாறுவேன். அவளை மட்டும் பன்னெண்டாம் வீட்டு சனி செலவுஸ்தானமாகவும் தொழில் செய்யும் இடத்தில் வேலை அழுத்தத்தையும் எதிர்நோக்க வேண்டி வரலாம். மூன்றாம் வீட்டில் சுபக்கிரகமான குரு இருப்பது உங்கள் படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சியை நீங்கள் காண முடியாத தடைகளை சந்திக்க வேண்டி வரும் மாணவ செல்வங்களை தக்க வைத்துக் கொள்ளும் திறன் இல்லாமையும் உங்களை வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும் மற்றும் ஜனவரி மாதத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். மீனராசி என்பவர்களை கடினமாக உழையுங்கள், மனதை ஒருநிலைப்படுத்தி படியுங்கள். இந்த ஜனவரி மாதம் குரு மூன்றாவது வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவு நன்றாக இருக்காது. கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மூன்றாவது வீட்டில் இருக்கும் குரு உங்களை தொடர்பு கொள்ளாமல் போகலாம் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடனான கடினமான நேரங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் மீனராசி என்பர்களே. சந்திரன் ராசியுடன் தொடர்புடைய குரு உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள். இது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அன்பில் ஈர்ப்பு குறைவதற்கு வழிவகுக்கும் மீனராசி என்பர்களே. ஜனவரி மாத காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்காது. பணப்புழக்கம் இருக்காது, செலவு ஸ்தானம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் செலவுகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள் என்றாலும் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு, சேமிக்கவே முடியாது. இந்த ஜனவரி மாத காலகட்டத்தில் நீங்கள் தொண்டை தொற்றுக்கு ஆளாகலாம். முதல் வீட்டில் ராகுவும் ஏழாவது வீட்டில் கேதுவும் இருப்பதால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், எரி வயிறு எரிவு, அல்சர், உடல் உழைவு, எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள், மனச்சோர்வு, உடல் சோர்வு போன்றன ஏற்படும் மீனராசி அன்பர்களே. இந்த கிரகங்கள் பெரிதாக உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் செய்ய போவதில்லை. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் மீனராசி அன்பர்களே. உங்களுக்கான பரிகாரம் ஓம் கனுமதே நம, ஓம் கனுமதே நம, ஓம் கனுமதே நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். எல்லாட்டையும் நான் மேலே கும்பராசிக்கு சொன்னனே, அந்த மந் அதாவது சனி சனிக்கான சொன்னனே, சனிக்கு நீங்கள் என்னென்ன செய்யலாம்ன்ட்டு அதை செய்து கொள்ளுங்கள். அதாவது ஊனமுட்டோர் முதியோருக்கு உதவுதல் அன்று சொன்னனல்ல, சனிக்கு என்னென்ன செய்யலாம் பரிகாரம் என்று அதையும் செய்து கொண்டு ஓம் கனுமதே நம என்ற மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடை செய்து வாருங்கள்.